Welcome to CSK Darbar. Zee Tamizha Tamizha தமிழான்னு ஒரு ஷோ வருது. அதில் வந்து லாஸ்ட் வீக் டாபிக் என்னென்னா, திருமணத்திற்கு பிறகு நான் நானாக இல்லை. இது வந்து போத் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு பேரோட லைஃப்லேயும் சேஞ்சஸ் என்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதனால தான் இதை பற்றி பேசணும்னு நினச்சேன். நம்ம எல்லார் லைஃப்லேயுமே வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு மாற்றம் நடக்கும். நம்ம முன்னாடி வந்து ஜென்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க முன்னாடி கிரிக்கெட்லலாம் பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும். அவங்களால விளையாட முடியாமல் போயிருக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம். லேடிஸும் அதே மாதிரி தான். அவங்களுக்குன்னு ஒரு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நிறையா பேசுவாங்க. சில பேர் நிறைய அத்லெட்டிக்காக இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு திருமணத்துக்கு அப்புறம் அவங்களோட லைஃபே வந்து வேறு பார்த்து எடுத்திருக்கோம். Meaning in both good ways and bad ways. நான் வந்து சொல்கிறது அதில் வந்துட்டு நான் நானாக இல்லைங்கிற டாப்பிக்கில் அவங்க வந்து வெறும் நெகட்டிவ் மட்டும்தான் பேசினாங்க. நான் வந்து பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் ரெண்டு விதத்துலேயுமே நமக்கு வந்து லைஃப்பில் சேஞ்ச் நடந்திருக்கும். அதை பற்றி தான் நான் பேசணும்னு நினச்சேன். அந்த ஷோவில் வந்துட்டு ஒரு பெண் பேசினாங்க. எனக்கு வந்து எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி என்னால் வந்து எங்கள் மாமனார் வந்து என்னை ரொம்ப அப்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு லேடி பேசினாங்க. அப்புறம் இன்னொரு பெண் பேசினாங்க, நான் வந்து சாப்பிட்ற விதமெல்லாம் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகுது. அவங்க வந்து தொட்டு இட்லிக்கு சட்னி தொட்டு சாப்பிடுவாங்க, ஆனால் நான் வந்து குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிடுவேன், அதெல்லாம் விமர்சனமாகுது அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தாங்க உண்மையாகவே. கல்யாணம் ஆகி ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறதே பெரிய சேஞ்ச் தான். அதில் வந்து இவ்வளோ குறைகளெல்லாம் சொன்னாங்கன்னா அது ரொம்ப கஷ்டம்தான் வந்துட்டு. அது வந்து லேடிஸ் சேஞ்சில் பெரிய மாற்றம் தான் அது வந்து அந்த மாதிரி ஒரு சேஞ்ச் எல்லாம் ஆகுறது. அந்த விதத்தில் நான் ரொம்ப லக்கி. எனக்கு கிடைச்ச எல்லாருமே வந்து நான் எப்படி இருக்கேனோ அப்படியே என்னை ஏற்றுக்கிட்ட அவங்க தான் எங்கள் வீட்டில் மாமியார், என்னோட நாத்தனார் எல்லாம். அதே சமயத்தில் ஆண் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். ஒரு ஆண் வந்து சொல்லியிருந்தார், நான் வந்து எலக்ட்ரீஷியனாக இருக்கேன், வேலைக்கு போகிறேங்க, ஆனால் வந்து அவங்க எப்போ பார்த்தாலும் ரீல்ஸ்லேயே இருக்காங்க, ஆல்வேஸ் வந்து சமைக்க மாட்டேங்கிறாங்க, குழந்தைங்கள பாட்டுக்க மாட்டேங்கிறாங்க நான் அப்படின்னு சொன்னார். அதுவும் ஏற்றுக்கக்கூடியதாகவே இல்லை. நான் என்றைக்குமே லேடிஸ் தான் சமைக்கணும், கிச்சன் வேலை அப்படியெல்லாம் நான் சொல்லலை. ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கணுங்க. ஒரு குழந்தை அப்படின்னு இருந்ததுன்னா ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக சேர்ந்து வளர்க்குறது தான் வந்து இது. அதே மாதிரி சமையல் வேலைகளும் சரி, ரெண்டு பேருமே ஈக்குவலாக, ஒருத்தருக்கே அந்த பேர்டன் கொடுக்கறது வந்து ரொம்ப தப்பு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக அவங்கவுங்கள ரெஸ்பான்சிபிலிட்டியை அழகாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டு ஒர்க் பண்ணோன்னாக்கா அந்த ஈகோ இல்லாமல், நீ ஏன் குக் பண்ணுற, நான் ஏன் குக் பண்ணுறேன், நீ தான் குழந்தைய பார்த்துக்கணும், அந்த மாதிரி டேர்ன்ஸ் இல்லாமல் அவங்கவுங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கரெக்டாக ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகும். இப்போ நானே என்னோட கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து நல்லா ஸ்கூல்லலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரேயர் சாங் பாடுவேன். அதே மாதிரி ஏதாவது பேச்சு போட்டின்னா நிறையா பேசுவேன், நல்லா பேசுவேன், நான் நிறையா பேசுவேன். அதே சமயத்தில் நான் நல்லா ஓட்டப்பந்தயம், ஸ்கிப்பிங் எதுனாலும் வந்து நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வருவேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட அந்த சைட் ஸ்ரீதேவியவே என்னால் காணோம். நான் வந்து 25 வருஷம் ஆயிடுச்சு. திருப்பி நான் வந்து இந்த 2 மந்த்ஸாக தான், ஆல்மோஸ்ட் 1.5 மந்த்ஸாக தான் இந்த யூடியூப்லலாம் நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். என்ன திருப்பியும் பழைய மாதிரி கொண்டு வர ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இவர்னால அப்படி என் ஹஸ்பண்டால் அப்படிலாம் கிடையாது. நான் எனக்கே வந்து அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் மாறிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆச்சு, குழந்தை பிறந்துச்சு, கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் மாறினதுனால எனக்கு வந்து அந்த சைட் ஆஃப் ஸ்ரீதேவியவே என்னால் கண்டுபிடிக்க முடியல. அதே சமயத்தில் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் ட்ராமாலெல்லாம் ஆக்ட் பண்ணதே கிடையாது. ஆனால் நான் இந்த ஊருக்கு வந்து தமிழ் சங்கத்தில் எல்லா ட்ராமாலையும் ஆக்ட் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் என்னை நல்லா தெரியும். அந்த மாதிரி சேஞ்சஸும் பாசிட்டிவான சேஞ்சஸும் நிறையா கல்யாணத்துக்கு அப்புறம் நடந்திருக்கு. நெகட்டிவே அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டுமே வந்து நெகட்டிவ்னா அது இவங்கனாலன்னு இல்லை, நமக்கே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். சேம் வித் ஆல், எல்லா ஆண்களுக்கும் அதே மாதிரி தான் நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வந்து என்ன சொல்கிறது, கிரிக்கெட்டில் இருந்திருப்பாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, டூர் போவாங்க யூஸ்வலாகவே பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த தேவைகள் வந்து குழந்தைய சுற்றி, ஒய்ஃபை சுற்றியே தான் இருக்கும். கொஞ்சம் அதெல்லாமே பேக் சீட் வாங்கிடும். ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுகிறதே ரொம்ப அரிதாகிடும். அதெல்லாம் அவங்க சைடில் நடக்கிற மாற்றங்கள். அம்மா கூட அடிக்கடி பேசிட்டு அம்மா கூடயே இருந்திருப்பாங்க. ஒரு சூழ்நிலை காரணமாக மாறுற மாதிரி இருக்கும். ஸோ போத் லேடிஸ் அண்ட் ஜென்ஸுக்குமே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு சேஞ்ச் நடக்கிறது உண்மைதான். அதை வந்து சம்டைம்ஸ் நான் நானாக இருக்கிறது கஷ்டம்தான் அது வந்து. பட் ஆனால் அதுலேயும் நான் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறது ஒன்று தான், அப்பப்போ உங்களோட பேஷனோ உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அப்பப்போ வந்து அதை கண்டுபிடிச்சி நீங்கள் கொண்டு வாங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து என்ன பேஷன் இருக்குது, உங்களுக்கு என்ன, நீங்கள் முன்னாடி எப்படி இருந்தீங்க, இப்போ என்ன லைஃப் சேஞ்ச் கொண்டு வந்திருக்கு, திருப்பி அதை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உண்மையாகவே அது நல்லாயிருக்கும், நம்மளே திருப்பி பார்க்குற மாதிரி இருக்கும். இதுதான் நான் இன்னைக்கு இந்த டாப்பிக்கை வந்து எல்லார்ட்டையும் சொல்லணும்னு நினச்சேன். உங்களுக்கு ஏதாவது நீங்கள் முன்னாடி நல்லா ஒரு பெயிண்டிங் பண்ணிட்டு இருந்திருப்பீங்களா இருக்கும், அதை கம்ப்ளீட்டாக நிறுத்திருப்பீங்க, ஆனால் திருப்பி ஆரம்பிங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது ஒரு ட்ரிப்பெல்லாம் போயிருப்பீங்க, ஜென்ஸ் எல்லாம், அதெல்லாம் வந்து ஒய்ஃப்ட்ட சொல்லிவிட்டு அவங்க புரிஞ்சுப்பாங்க. குழந்தைங்க கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா புரிஞ்சுப்பாங்க. அதுக்குன்னு ஃபேமிலியவே விட்டுட்டு அப்படிலாம் சொல்ல, ஏதாவது ஒரு பேஷன், ஒரு கிரிக்கெட் வாரத்துக்கு ஒரு தடவை போய் விளையாடுறது, இதெல்லாம் ஓகேங்க. ஒன்ஸ் இன் வைல் நமக்கும் ஒரு மீ டைம் வேணும். ரெண்டு பேர்த்துக்குமே சொல்கிறேன், ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி, அந்த மீ டைம்ங்கிறது வேணும். அவங்களோட பேஷனை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இன்றைக்கி வீடியோ வந்து இதை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். Thanks for வாட்சிங்.